வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சுக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இப்போ நாம ஒரு முக்கியமான சிந்தனையை சிந்திக்க இருக்கிறோம். அதாவது இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு பதில் தெரியுங்கிறத எனக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணி சொல்லுங்க. முதல்ல இப்ப எவ்வளவு பேருக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியுங்கிறத இப்ப செய்யுங்க பார்க்கலாம். எல்லாருமே ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க எல்லாம் ஹேண்ட் ரைஸ், ரைஸ் ஹேண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, அதை தடுங்க எல்லாருமே. மேக்சிமம் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். இது தெரியாதுங்க ஐயா, எனக்கு தெரியாது அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இது நீங்க ஈஸியா பழகிக்கலாம். இது ஒரு பெரிய விஷயமும் கிடையாது, சரிங்களா? ஓகே, ஜூம்குள்ள இருக்கீங்கல்ல, இப்போ இதை பாருங்க, உங்களோட ஸ்க்ரீன்ல என்னோட இதை காமிக்கிறேன். இப்போ ஜூம்குள்ள இருக்கிறப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் இல்லையா? இந்த ஸ்க்ரீனை டச் பண்ணீங்கன்னா கீழே அந்த சிம்பிள் எல்லாம் தெரியும். தெரியுதா உங்களுக்கு? அதுல இந்த ரைஸ் ஹேண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. கையை கை எப்படி இது காங்கிரஸ் கை சின்ன மாதிரி கை காமிக்குது பாருங்க, ரைஸ் ஹேண்ட். அதை தொட்டீங்கன்னா உங்க ஹேண்ட் ரைஸ் ஆயிரும். உங்களோட ஃபோனை டச் பண்ணி, சரிங்களா, கீழே அந்த ஒன்று மைக் மாதிரி சிம்பிள், அப்புறம் வீடியோ மாதிரி சிம்பிள், அப்புறம் ரெண்டு ஆம்பளை மாதிரி இருக்கிற மாதிரி, அப்புறம் சேட்டு மெசேஜ் அனுப்புகிற மாதிரி, அப்புறம் ஒரு ஹார்ட் சிம்பிள் போட்டிருக்கும், ரியாக்ஷன். அந்த ரியாக்ஷனை தொட்டுட்டு ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கொடுத்தீங்கனாலும் ஓகே, இல்லை அதுக்கு பக்கத்தால் ரைஸ் ஹேண்ட் இருக்குது அதை கொடுத்தீங்கனாலும் ஓகே. முப்பத்தி ரெண்டு பேர் தான் பண்ணியிருக்கீங்க, நூற்றி அஞ்சு பேர் இருக்கீங்க.
மேக்சிமம் எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. ஏன் ரொம்ப கம்மியா இருக்கீங்க? முப்பத்தி மூணு பர்சன்ட் தான் உங்களுக்கு தெரியுமா? ஆசிரியர் லெவல்ல இருக்கீங்க. முயற்சி பண்ணுங்க, நான் சொல்றத ட்ரை பண்ணுங்க தயவு செஞ்சு. உங்களோட ஃபோன் ஸ்க்ரீனை டச் பண்ணுங்க. கீழே நிறைய தெரியுதா? இந்த ஹார்ட் சிம்பிள் மாதிரி தெரியும் பாருங்க, அதுக்கு பக்கத்தால ரைஸ் ஹேண்டுன்னு இருக்கும் கை மாதிரி. இல்லாட்டி ஹார்ட் சிம்பிளை தொட்டு கூட உள்ள ஏதாவது ஒரு சிம்பிளை டச் பண்ணிக்கோங்க. கையை ஹேண்டை இது பண்ற மாதிரி ஏதாவது ஒரு சிம்பிளை டச் பண்ணுங்க. ஓகே, பரவாயில்ல. நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பது பேர் வந்துட்டீங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துட்டீங்க, பரவாயில்ல. கொஞ்சம் எல்லாமே கவனமா கேட்டு பண்ணோம்னா எல்லாமே பண்ண முடியும். எல்லாராலையுமே பண்ண முடியும். பெரியவங்க, சின்னவங்க, வயசானவங்க எல்லாம் கணக்கு இல்லை, எல்லாருமே பண்ணலாம். கொஞ்சம் கவனிச்சு பண்ணீங்கன்னா ஓகே. ஓகேங்களா? சரி, போதும். ஐம்பத்தி நாலு பேர் பண்ணிட்டீங்க, பரவாயில்ல. சரி, இனி யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ண வேண்டாம். இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, இந்த ஐம்பத்தி நாலு பேர் இனி யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ண வேண்டாம், ஓகேவா? இந்த ஐம்பத்தி நாலையும் நான் இப்போ டவுன் பண்றேன், பண்ணிட்டேன். இப்போ இந்த ஐம்பத்தி நாலு பேர் ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்களா, உங்களுக்கு மட்டும் நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அதுல எஸ் அப்படின்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, நோனா ஹேண்ட் ரைஸ் பண்ண வேண்டாம். கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெயிட் பண்ணுங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ண வேண்டாம் இனி யாரும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ஃபோன் டச் பண்ணாதீங்க. இப்போ நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, என்னுடைய ப்ளஸ் என்ன, எங்கிட்ட இருக்கிற மைனஸ் என்ன? நல்லா புரிஞ்சுக்கோங்க கேள்வியை. எங்கிட்ட இருக்கிற பாசிட்டிவான விஷயங்கள், நேர்மறையான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் என்னென்ன, அதான் என்னோட ப்ளஸ். ஹேண்ட் ரைஸ் பண்ண வேண்டாம்னு சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. ஃபோன் டச் பண்ணாதீங்க கொஞ்ச நேரத்துக்கு. அதே போல எங்கிட்ட இருக்கிற மைனஸ் என்னென்ன, எங்கிட்ட இருக்கிற ப்ராப்ளம்ஸ் என்ன, ஆஹ் எங்கிட்ட இருக்கிற தவறான செயல்கள், பழக்க வழக்கங்கள், குணங்கள், ஆஹ் உடல் ரீதியான தொந்தரவுகள் கூட எனக்கான ஒரு மைனஸ் தான். அது நீங்க ஏற்படுத்தினதா இருக்கலாம், நீங்க ஏற்படுத்தாததா இருக்கலாம், உங்களுக்கு ஹெரிடிட்டரியா வந்திருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். இது எவ்வளோ பேருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியரா தெரியும் என்னுடைய பிளஸ் என்ன, என்னுடைய மைனஸ் என்ன அப்படிங்கிறது எவ்வளோ பேருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியரா தெரியும்? இதுதான் சார் என்னோட பிளஸ், இதுதான் என்னோட மைனஸ் அப்படிங்கிறது நம்மள எவ்வளோ பேருக்கு கிளியரா தெரியும்?
அப்படி தெரிஞ்சவங்க மட்டும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. பேருக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணக்கூடாது. நான் ஹேண்ட் ரைஸ் பண்றவங்களை எல்லாம் கேட்பேன், என்னென்னு கேட்பேன். நீங்க அதுல வந்து எனக்கு ஆன்சர் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு தெளிவா தெரியும்னு நான் எடுத்துக்குவேன். ஓகே, ஒரு எட்டு பேர் வந்து பத்து பேர் பதினோரு பேர் பண்ணியிருக்கிறீங்க. சரி, ஓகே ஓகே. நான் யாரை ஒரு சிலர் மட்டும் கேட்குறேன். சாந்தி அம்மா பதினஞ்சு பேர் பண்ணியிருக்கீங்க. சாந்தி அருண்ராஜ் அம்மா,
ஐயா வாழ்க வளமுடன்ங்கய்யா.
வாழ்க வளமுடன்மா. நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரிஞ்சுதாங்கம்மா?
ஆ புரிஞ்சுதுங்கய்யா. ஆ சொல்றேங்கய்யா.
சரிம்மா. இப்போ நீங்க அது ஆட்சேபனை இல்லைன்னா சிலதை தவிர்க்கிறத தவிர்த்துக்கோங்க, மற்றதெல்லாம் சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ஆ.
உங்களோட பிளஸ் எல்லாம் என்ன?
என் பிளஸ் வந்து யார் எது செஞ்சாலுமே பாராட்டி சொல்லுவேங்கய்யா. அது எனக்கு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அது எனக்கு எனக்கிட்ட ரொம்ப புடிச்சதுங்கய்யா.
ஓகே, அப்புறம்
அப்புறம் வந்து யா எது சொன்னாலும் சரி, ஏன் இவங்க தப்பா சொல்லிட்டாங்கன்னு நெனச்சுக்கிட்ட மாட்டேன். ஆ அவங்க ஏதோ ஒண்ணு அப்படின்னு நெனச்சு நான் அத எனக்கு பாசிட்டிவா மாத்திப்பேங்கய்யா.
ஓகேம்மா.
எனக்கு நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே பாசிட்டிவா தான் நெனச்சுப்பேன் அப்படின்னு நான் நெனச்சுக்கிறேங்கய்யா. எனக்குள்ள மைனஸ்னா கோவம் தாங்கய்யா. அத மட்டும் குறைக்கவே முடியல என்னால.
இல்ல இல்ல வேற மைனஸ் பக்கம் போகாதீங்க. பிளஸ்ல வேற என்ன பிளஸ் உங்களுக்கு?
பிளஸ் வந்து இப்போ நான் உடற்பயிற்சியெல்லாம் செய்ய ஆரம்பிச்ச பிறகு எனக்கு நெறைய மாற்றம் பண்ணியிருக்கேன். அது வந்து நான் சொல்லணும். இந்த பா இதெல்லாம் வந்து எனக்கு பிளஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்லணும்னு நெனச்சிருக்கேங்கய்யா.
சரிம்மா, வேற என்ன?
வேற க வேற பாசிட்டிவ்லாம் அவ்வளோதாங்கய்யா. நெறை எல்லாமே எனக்கு பாசிட்டிவா தான் நான் பாக்குறேங்கய்யா. எல் யார் எது சொன்னாலுமே இத நம்ம வந்து இத எடுத்து
இல்ல இல்ல. சரி சரி, நீங்க நீங்க சொல்றது எல்லாமே சரி. நான் உங்களுக்கு அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன்.
ஆ.
இப்போ எங்கிட்ட இருக்கிற பாசிட்டிவா நான் சொல்றேன் பாருங்க. நான் காலையில அதிகாலையில எந்திரிக்கிறேன்.
ம்.
அதிகாலையில பச்சை தண்ணியில குளிக்கிறேன். காலையில நான் வந்து தீப பயிற்சியை தொடர்ந்து செய்யறேன். ஒரு நாள் விடாம செய்யறேன். தவம் தொடர்ந்து செய்யறேன்.
ஆ.
உடற்பயிற்சி தொடர்ந்து செய்யறேன். காயகல்பம் தொடர்ச்சியா செய்யறேன். தற்சோதனை பயிற்சி தொடர்ச்சியா செய்யறேன். சரியான நேரத்துக்கு நான் காலை உணவு எடுத்துக்கிறேன். காலை உணவு நான் கஞ்சி தான் சாப்பிட்றேன். மதிய உணவு நல்ல காய்கறிகள் கீரைகளோட நல்ல உணவு எடுத்துக்கிறேன். மாலை நேரத்துல தியானம் கம்பல்சரி பண்றேன். இரவு உணவு இயற்கை உணவா நான் எடுத்துக்கிறேன். இரவு நேரத்துல நான் பல் துலக்கிட்டு தான் படுக்கிறேன். கீழே பாயை விரித்து தான் படுக்கிறேன்.
சரிங்களா?
ஆ சரிங்கய்யா.
நான் எங்க வீட்டுல வந்து ஏசி கிடையாது. எங்க வீட்டுல வந்து ஃப்ரிட்ஜு கிடையாது.
ஆ.
இன்னும் எங்க வீட்டுல டிவியே கிடையாது. இது என்னோட எனக்கு பொருந்தாது, நான் உதாரணத்துக்கு சொல்றேன். சரிங்களா? எங்க வீட்டுல டிவி இருக்கு, பட் ஃப்ரிட்ஜு கிடையாது, ஏசி கிடையாது.
ஆ.
புரியுது இல்லைங்களா?
ஆ புரியுதுங்கய்யா.
நான் வந்து மாதத்துக்கு நூறு ரூபாய் கம்பல்சரி மன்றத்துக்காக டொனேஷன் கொடுக்குறேன். நான் என்னோட குழந்தைகளை ரொம்ப கேரா பாத்துக்கிறேன். என்னோட கணவர் வந்தாருன்னா அவருக்கு என்ன தேவைங்கிறது முதல் நான் கவனிக்கிறேன். எனக்கு பொருளாதாரத்தின் மேல மிகப்பெரிய பற்று கிடையாது. யாரையும் நான் வந்து பொருளாதாரத்துக்காக ஏங்கி நிக்கிறது இல்லை. எனக்கு பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லை. நான் எதற்காகவும் பெரிதாக கவலைப்படுறது இல்லை. சரிங்களா?
ஆ சரிங்கய்யா.
சரியான சரியான நேரத்துக்கு நான் தூங்க போறேன், சரியான நேரத்துல எந்திரிக்கிறேன். இப்படி உங்க என்னோட பாசிட்டிவ் உங்களோட பாசிட்டிவ்னா நூற்று கணக்குல இருக்குதுமா.
ஆ ஆமாங்கய்யா.
ஆனா நாம இது எல்லாம் பெருசாவே எடுக்க மாட்டேங்கிறோம். இதெல்லாம் ஏதோ நம்ம செய்யறோம் அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுறோம். பட் எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல நீங்க கவுண்ட் பண்ணீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது கோடி பேர்ல ஒரு ஆயிரத்துல ஒருத்தர் கூட காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு தவம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட முடியாதுமா. ஆயிரத்துல ஒருத்தர்னா எட்நூத்தி ஐம்பது கோடி பேருக்கு ஒரு கோடி பேர் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். எனக்கு தெரிஞ்சு சேலஞ்சுமா, சத்தியமா வாய்ப்பு இல்லை. அப்ப என்ன சொல்றேன்னா, நம்ம அந்த ஆயிரத்துல ஒருத்தங்களா இருக்கிறோங்கிறத நம்ம புரியணும்.
ஆ சரிங்க.
அதே மாதிரி இரவு பல் துலக்கிறதுல இன்னைக்கு ஜஸ்ட் நீங்க கேட்டு பாருங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்க பத்து பேருக்கு ஃபோன் பண்ணி எத்தனை பேர் பல் துலக்குறாங்கன்னு. ஒரு நூத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லிட்டா பெரிய விஷயம். இதெல்லாம் நம்ம வந்து சின்ன விஷயமா நினைக்கிறோம், ஆனா இது ரொம்ப பெரிய விஷயம். அதனால அன்பர்களுக்கு நான் என்ன வேண்டுகோள் நான் சொல்றேன் அப்படின்னா, உங்களோட பிளஸ் என்னென்ன, என்னோட பீரோல நான் வந்து ஷர்ட்டு பேண்ட் எல்லாம் பக்காவா அடுக்கி வச்சிருக்கிறேன், இது உங்களோட பெரிய பிளஸ். உங்க வீட்டை நீங்க எப்பவுமே சுத்தமா வச்சிருக்கிறது பெரிய பிளஸ். இரவு தூங்குறப்ப உங்க சிங்க்ல ஒரு பாத்திரம் இருக்காதுங்கிறது பெரிய பிளஸ். புரியுதா இல்லைங்களா? ஆஹ் இப்படி என்னுடைய ஆஹ் எங்க வீட்டுக்கு காய்கறி வாங்க வர்றவங்ககிட்ட நான் பேரம் பேசாம காய்கறி வாங்கங்கிறது பெரிய பிளஸ். குப்பை வண்டி தள்ளிட்டு போறவங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவியை செய்யறங்கிறது என்னோட பிளஸ். சரிங்களா?
ஆ.
அப்போ இப்படி எங்கிட்ட இருக்கிற நிறைய பிளஸ் இருக்கு எங்கிட்ட. நீங்க கீழே உட்கார்ந்துதான் இந்த கிளாஸ் அட்டன் பண்றீங்கன்னா அது பெரிய பிளஸ்.
புரியுதா இல்லைங்களா? இப்படி சின்ன சின்ன விஷயத்தை கூட இதெல்லாம் உங்களோட நிறைகள் இல்லையா?
ஆ.
அப்போ இந்த நிறைகளை வந்து மிகப்பெரிய ஒரு பட்டியலா நீங்க கிரியேட் பண்ணணும். ஏன்னா நம்ம குறைகளையே பேசிட்டே இருக்கிறதுனால நம்ம குறைவானவர்கள்னே நினைச்சுக்கிறோம். எல்லாத்துக்குமே பொதுவா சொல்றேன். சாந்தி அம்மா அவங்க சொன்னது போல நான் இந்த மாதிரி நான் எல்லார் ஹேண்ட்ஸையும் மறுபடியும் டவுன் பண்றேன். ஓகேங்கம்மா, நான் இதை எக்ஸ்பிளைன் பண்றேம்மா. ஆ ஓகேவா?
ஓகேங்க. நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி. நான் இப்ப கேட்ட மாதிரி எவ்வளோ பேருக்கு உங்களோட நிறைகள் தெரியும்னு கேட்கிறேன். நான் இப்ப கேட்டேன்ல, என்னோட நிறைகள் அப்படிங்கிறத நான் சாவி கொண்டாந்து ஒரு இடத்துலதான் வைப்பேன், அது என்னோட நிறை. நீங்க சாவி தேடாம எடுத்தீங்கன்னா அது உங்களோட ஒரு நிறை. புரியுது இல்லைங்களா? இரவு படுத்துட்டு காலையில எந்திரிக்கிறப்ப ஃபர்ஸ்ட் நான் பெட்டை எடுத்து வச்சுட்டு தான் அடுத்ததுக்கு போவேன். உங்களோட ஒரு நிறை. ஒரு கிளிப்பை நீங்க கழட்டினா இந்த இடத்துலதான் வைப்பேன், அது ஒரு நிறை. பொதுவா எழுதுறதுன்னா எடுத்த பொருளை எடுத்த இடத்தில் வைப்பேங்கிறது ஒரு மிகப்பெரிய நிறை. இது எல்லாத்துக்கும் வராது. செருப்பை சரியா விடுறது உங்களோட நிறை. வண்டியை சரியா நிறுத்துறது உங்களோட நிறை. ஓகே, இதெல்லாம் உங்களோட பிளஸ். ஒரு இடத்துக்கு போனா கியூவை ஃபாலோ பண்றது உங்களோட பெரிய பிளஸ். ஒரு இடத்துல போனா அமைதியா அந்த இடத்துல இருக்கிறது பெரிய பிளஸ். செல்போன் நீங்க கம்மியா பயன்படுத்துறது உங்களோட பிளஸ். ஒரு நேர மேலாண்மையோட நீங்க போறீங்களா, அது மிகப்பெரிய பிளஸ். உங்க குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாடுறீங்களா கொஞ்ச நேரம், அது மிகப்பெரிய பிளஸ். ஒவ்வொரு செயலையும் திட்டமிட்டு செய்யறீங்களா, அது ஒரு பெரிய பிளஸ். புரியுதுங்களா? மன்னிக்கிற தன்மை உங்களுக்கு இயல்பா இருக்கா, பிளஸ் தான். சகித்து கொள்றீங்களா, அது பெரிய பிளஸ் தான் உங்களுக்கு. சரியா? இப்படி நம்ம கிட்ட ஊருப்பட்ட பிளஸ் இருக்குங்க. நீங்க தான் நினைச்சிட்டீங்க ஏதோ ஒண்ணு ரெண்டு தான் நம்ம பிளஸ்ஸா இருக்கும், நம்ம கிட்ட பெருசா இல்லைன்னு. தயவு செஞ்சு நீங்க இதை தயவு செஞ்சு இதை பிராக்டிஸ் பண்ணுங்க. எல்லாரையுமே நான் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். முதல்ல உங்களோட பிளஸ் என்னன்னு முதல்ல நோட் பண்ணுங்க. காலையில எழுந்ததிலிருந்து இரவு உறங்குறது வரைக்கும் நீங்க செய்யற ஊருப்பட்ட விஷயங்கள் பிளஸ்ல தான் இருக்கு. சரிங்களா? இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்க சாரி எடுக்கலைன்னு வச்சுக்கோங்க, அது உங்களோட வந்து மிகப்பெரிய பிளஸ். தேவைக்காக தான் நான் வாழ்றேங்கிறது தான் ஞானிகளோட பிளஸ். இப்ப தேவைக்காக தான் நான் வாழ்றேன். இன்னும் எங்கிட்ட தேவையில்லாத பொருட்களை மற்றவங்களுக்கு நான் கொடுக்குறேங்கிறது பெரிய பிளஸ். எல்லாரும் நினைக்கலாம், ஆனா கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டாங்க, வீட்லயே கிடக்கும் அது. புரியுதா இல்லைங்களா? ஆனா கொடுக்கலாம்னு நினைக்கிறதே உங்களுக்கு ஒரு பிளஸ் தான். எண்ணத்துல இருக்கிற ஒரு பாசிட்டிவிட்டி அது. கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க, ஒரு நாள் கண்டிப்பா நீங்க கொடுப்பீங்க. நிறைய பேருக்கு அந்த சிந்தனை கூட இருக்காது.
உங்கள்கிட்ட எவ்வளோ ஷர்ட்டு, எவ்வளோ ஃபேண்ட்டு, எவ்வளோ வேஷ்டி, எவ்வளோ இன்னர் வேர்ஸ் இருக்குதுங்கிறது வரைக்கும் நீங்க நோட் பண்ணி வச்சிருந்தா அது ஒரு பெரிய ப்ளஸ். ஏன்னா தெரியலனா எத்தனை இருக்குதுங்கிறதே எனக்கு தெரியாது. அதை பத்தின அவேர்னஸே என்கிட்ட இல்லாம இருக்கேன் நான். நீங்க டீ காஃபி சாப்பிடாத ஒரு பெரிய ப்ளஸ், கடைகளில் போய் சாப்பிடாம இருக்கிறது பெரிய ப்ளஸ். புரியுதுங்களா? ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரெகுலரா சாப்பிட்றாங்க, அதை நீங்க சாப்பிடாம இருக்கணும்னா மைண்டு கண்ட்ரோல் இல்லாம உங்களால பண்ண முடியாது. புரியுதா இல்லைங்களா? மிகப்பெரிய மைண்டு கண்ட்ரோல் இருந்தா தான் நீங்க ஓசியா கிடைக்கிற ஐஸ்கிரீமை ஸ்கிப் பண்ண முடியும். இல்லாட்டி வாங்கி சௌரியத்துக்கு கட்டிடுவோம் நம்ம. மைண்ட் கண்ட்ரோல் கிடையாது நம்மகிட்ட, புலன் கட்டுப்பாடு கிடையாது. ஓகேங்களா? இந்த வகுப்பை கரெக்டான டைமுக்கு வர்றீங்கன்னா மிகப்பெரிய பிளஸ் அது. ம் உங்க பூஜை அறை போய் பாருங்க எப்படி வச்சிருக்கீங்கன்னு. அது தூய்மையா இருக்கா? உங்க கழிவறை தூய்மையா இருக்கா இல்லையா? இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய நிறைகள். இதைத்தான் மகரிஷி சொல்றாங்க, உங்களை பற்றி சிந்திங்க, உங்களை பற்றி சிந்திங்க, உங்களோட நிறைகளை முதல்ல கண்டுபிடிங்க. நிறைகளை கண்டுபிடிச்சிட்டீங்கனாலே தாழ்வு மனப்பான்மைங்கிறது உங்களுக்கு பெருசா வராது. புரியுதா இல்லைங்களா? அதுல இன்னொரு பெரிய பிளஸ் என்னன்னா, உங்ககிட்ட நிறைகள் இருக்கிறது மாதிரி மத்தவங்க கிட்டயும் நிறைய நிறைகள் இருக்குது. அந்த நிறைகளை நம்ம பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சுட்டா லைஃபே வந்து மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமா மாறிடும். முதல்ல உங்களோட நிறைகளை தயவு செய்து இன்னைக்கு நீங்க எழுதுங்க. கிளாஸ் கூட இப்ப பத்து நிமிஷம் சும்மா விட்டுடலாம். நமக்கு என்னன்னா ரிசல்ட் வேணும். நான் இப்ப சொல்லிட்டு போயிட்டேன்னா நீங்க எத்தனை பேர் இதை வந்து செய்வீங்கன்னு எனக்கு தெரியல. அதனால நான் ஒரு மூணு நிமிஷம் பேசுறேன், ரெண்டு நிமிஷம் பேசுறேன், அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் உங்களுக்கு கேப் கொடுக்குறேன். நீங்க தயவு செஞ்சு எழுதுங்க. அதே போல உங்களோட குறைகள் என்னங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி நுணுக்கமா தெரியணும். மேலோட்டமா எனக்கு கோபம் வரும் சார், நான் வந்து பயிற்சி செய்யறதில்ல, அப்படி போகக்கூடாது. எது எதெல்லாம் நம்மகிட்ட இருக்கிற குறைகள், சரிங்களா, அது எல்லாத்தையும் கிளியரா பட்டியல் போடுங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய விட குறைகள் கம்மியா தான் வரும். சரிங்களா? ஒரு பொய் பேசுவேன்னா நானு எழுதிக்கோங்க, பொய் பேசுவேன், சரிதானுங்களா? பொறாம வருதா? ஆமா பொறாம வருது. டைம் மேனேஜ் கடைபிடிக்க முடியல? ஆமா கடைபிடிக்க முடியல. சரிங்களா? குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல? ஆமா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல.
சரிங்களா? இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கிற குறைகள், அதையும் லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. ரெண்டையுமே லிஸ்ட் அவுட் பண்ணி எப்பவுமே உங்க பாக்கெட்ல அது இருக்கணும், உங்க கையில அது இருக்கணும். இல்லாட்டி போன்ல டைப் பண்ணியாவது வச்சுக்கோங்கன்னு சொல்றேன் நான். இப்ப எல்லாம் நல்ல டெக்னாலஜி வளர்ந்து போச்சு இல்லையா? போன்ல டைப் பண்ணி அதை தயவு செஞ்சு வைங்க. உங்களோட நிறைகளை அடிக்கடி எடுத்து பாருங்க. உங்களுக்கே பெருமையா இருக்கும், உங்களுக்கே ஒரு ஒரு சந்தோஷமா இருக்கும், நாம இவ்வளவு நல்லது செஞ்சுட்டு இருக்கோம்னு. உங்களோட குறைகளை எடுத்து அனலைஸ் பண்ணலாம். புரியுதா இல்லைங்களா? நிறைகளை இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா குறைகள் காணாம போயிடும். நம்ம குறைகளையே நிறைய நேரம் ஃபோக்கஸ் பண்றதால ஆஹ் மீண்டும் மீண்டும் குறை குறை குறை, என்னால முடியல, நான் அதை பண்ணல, நான் இதை பண்ணல, அது நடக்கல, இது நடக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கலன்னே போயிடுறோம். நம்ம கிடைச்சதை நம்ம இருக்கிறத நம்ம வந்து சந்தோஷமா கொண்டாடுறது இல்லை இல்லையா? அப்ப நம்ம என்னென்னவெல்லாம் நல்லது பண்றோம், நம்மகிட்ட என்னென்னவெல்லாம் பிளஸ் இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து நீங்க தான் நோட் பண்ணணும். ஓகேவா? சரி, இப்போ டென் மினிட்ஸ் பிரேக்கு. பிரேக்கு கிடையாது, உங்களுக்கு ஹோம்ஒர்க். எவ்வளோ பேர் உள்ள இருக்கீங்க? நூத்தி பதினாலு பேர் இருக்கீங்க. பார்க்குறேன், பத்து நிமிஷம் கழிச்சு எவ்வளோ பேர் உள்ள இருக்கீங்கன்னு பார்க்குறேன். உங்க நோட்டோ உங்க செல்போனோ எடுத்துக்கோங்க. உங்களோட நிறைகள் குறைகள் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம ஒண்ணு விடாம, நான் தான் சொல்லிட்டேன், செருப்பை நேரா விட்டா கூட அது உங்களோட நிறை தான், செருப்பை கோணைய விட்டா அது என்னோட குறை. ஓகேவா? அப்படி எல்லாத்தையுமே எழுதுங்க பார்ப்போம். எழுதுங்க. ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு ஹோம்ஒர்க் இது. சரிங்களா? கிளாஸ் ஹவர்ஸில் கொடுக்குற ஹோம்ஒர்க்கு எழுதுங்க. நான் கடைசியா ஒரு டூ மினிட்ஸ் உங்க கூட பேசுறேன். ம், ஓகே. இன்னைக்கு அப்புறம் இனிமேல் நான் இதை கேட்டேன்னா எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. இதை மாத்தாம இருக்கிறோம் அதெல்லாம் வேற. நிறைய உயர்த்தாம இருக்கிறீங்க, குறைய மாத்தாம இருக்கீங்க, அதெல்லாம் தேவையே இல்லை எனக்கு. நிறை குறை உங்களுக்கு தெரியணும், அது மட்டும்தான். சரி, ஸ்டார்ட் பண்ணுங்க.